அன்பர்களுக்கு வணக்கம். சித்தம்பலம் சேனல் உங்களை வரவேற்கிறது. இன்றைய தொகுப்பில் நம்ம ஒரு அருமையான பட்டினத்தாருடைய பாடலை பார்க்க இருக்கிறோம். அதாவது பட்டினத்தார் கூறுகிறார், நீங்கள் இறப்பதற்கு முன்னே ஒரு வேலையை செய்து விடுங்கள் என்கிறார். அதாவது இறப்பதற்கு முன்னே என்றால் காலன் வந்து உங்களை அழைப்பதற்கு முன்னே, யமன் வந்து உங்களை கூப்பிடுவதற்கு முன்னரே இந்த வேலையை நீங்கள் செய்து விடுங்கள். உங்களுடைய கண்கள் கடைசி காலத்தில் பஞ்சடைத்து கண் தெரியாமல் நீங்கள் இருக்கக்கூடிய முதிய வயதிற்கு முன்னரே இந்த வேலையை நீங்கள் செய்துவிடுங்கள். அவர் என்ன வேலையை குறிப்பிடுகிறார் என்பதை பிறகு பார்ப்போம். உங்கள் பிணத்தின் மீது ஊரார் உறவினர் வந்து விழுந்து அழுவதற்கு முன்னேயே இந்த வேலையை செய்துவிடுங்கள். கூடுதலாக ஊரார் கொண்டு போய் உங்களை சுடுகாட்டில் வைத்து உங்களை எரிப்பதற்கு முன் இந்த வேலையை நீங்கள் செய்துவிடுங்கள் என்று மிக முக்கியமான ஒரு வேலையை அவர் செய்ய சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுவார் என்பது நமக்கு அனைவருக்குமே தெரியும். அவர் குற்றாலத்தான் அவரை பாடு, குற்றாலத்தில் வீற்றிருக்கக்கூடிய குத்தாலத்தான் கடவுளை வணங்கு, இதெல்லாம் நீங்கள் செய்வதற்கு முன்னரே, காலன் வருவதற்கு முன்னரே, நீங்கள் பிணமாவதற்கு முன்னரே, நீங்கள் கண் பஞ்சடைத்து போவதற்கு முன்னரே, ஊரார் உங்களை சுடுவதற்கு முன்னரே குத்தாலத்தானை வேண்டு என்று இறைவனை அனுதினமும் நீங்கள் நினையுங்கள் என்பதை மிக அழுத்தமாக இந்த பாடலில் அவர் தெரிவிக்கிறார். ஒரு மனிதனுடைய கடமையாக, மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவன் செய்யக்கூடிய முக்கியமான கடமையாக இறைவனை வணங்குவது மட்டுமே என்று பட்டினத்தார் போன்ற ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி வணங்குவதன் மூலம் என்ன நடக்கப் போகிறது, அப்படி வணங்குவதால் என்ன நடக்கும் என்பதை தொடர்ந்து அவர்கள் பாடல்களில் எழுதுகிறார்கள். அதாவது தாயானவள் தன்னை தன்னுடைய வயிற்றில் வைத்திருந்து சலித்து போய் அவள் வெளியே தள்ளுகிறாள். அப்படிப்பட்ட தாயினுடைய கருவறையில் மீண்டும் என்னை சுமக்க வைத்து விடாதே, எனக்கு முக்தி கொடு என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான வேண்டுகோளாக இறைவனிடம் இருந்திருக்கிறது. மீண்டும் ஒரு மனித பிறப்பை எனக்கு கொடுத்து விடாதே என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். ஏனெனில் மனித பிறப்பு என்பது எப்பேற்பட்டது என்பதை மனிதனாக பிறந்த நாம் உணர்கிறோம். இவ்வளவு சிரமப்பட்டு இந்த உடலை வளர்க்கிறோம், அதில் துன்பங்கள் குடியேறுகிறது, பல்வேறு நிம்மதி இழப்புகள் ஏற்படுகிறது, ஏதோ ஒரு பொருளை தேடி ஓடுகிறோம், ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம். இதில் நம் உண்மையில் மகிழ்ச்சி காண்கிறோமா, இது மாயை என்கிறார்களே, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களோடே இந்த மனித பிறப்பை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட பிறப்பு நல்குடியில் பிறந்தவர்கள், பொருளாதார ரீதியாக நல்ல குடியில் பிறந்தவர்களுக்கு நல்ல இனிமையான ஒரு மனித வாழ்க்கையாக அமைந்திருக்கும். ஆனால் கஷ்டப்படுபவர்களுக்கு, துன்பமே வாழ்க்கையாக இருப்பவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, தன்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது இந்த உடலை வைத்து என்று வருந்துபவர்களுக்கு இந்த பிறப்பு என்பது மிகப்பெரிய நரகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மீண்டும் இந்த பிறப்பு வேணாம் என்று அனுதினமும் இறைவனிடம் வேண்டுகிறார்கள். எனவே நீங்கள் இறைவனிடம் வேண்டுங்கள், நீங்கள் நினைவோடு இருக்கும்போதே அனுதினமும் இறைவனை வேண்டுங்கள் என்று பட்டினத்தார் இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். அதனுடைய பலனாக உங்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பதுதான் இந்த பாடலுடைய உட்பொருளாக இருக்கிறது. பாடலை பார்ப்போம்.
காலன் வருமுன்னே கண் பஞ்சடை முன்னே பாலுண்ட கடைவாய் படுமுன்னே, மேல் விழுந்தே உற்றார் அழுமுன்னே, ஊரார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே கூறு என்கிறார். அதாவது யமன் உயிரை கொண்டு போவதற்கு முன்னே, கண்கள் பஞ்சடைந்து தெரியாமல் போவதற்கு முன்னே, பிணத்தின் மீது உறவினர்கள் விழுந்து அழுவதற்கு முன்னே, ஊரார் உடலை எடுத்துச் சென்று சுடுவதற்கு முன்னே குற்றாலத்தான் பெயரை கூறடா என்று இந்த பாடலில் அவர் குறிப்பிடுகிறார். ஓம் நம சிவாய. நன்றி.